Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவிங் டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி 500 rupees saving டிப்ஸும் 700 rupees saving டிப்ஸும் போட்டிருந்தேன். இப்போ ரொம்ப ஈஸியான ஜஸ்ட் ஒரு 2 rupees saving scheme தான் உங்கள் கூட கொண்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2 ரூபாய் சேவிங் திட்டம். நீங்கள் டெய்லி 2 rupees save பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், ப்ராஃபிட் என்ன ஏது எல்லாமே பார்த்துடலாம். டே 1 நீங்கள் 2 ரூபா போடுறீங்கன்னா உங்கள் உண்டியலில் 2 ரூபா இருக்கும். இதே டே 2 2 + 2 4 rupees save பண்ணால் உங்கள் உண்டியலில் 6 rupees இருக்கும். இப்போது டே 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 + 2 6, 6 rupees save பண்ணீங்க அப்படின்னா 2 2வாக ஆட் பண்ணிகிட்டே வரணும். Day 1 2 rupees, day 2 4 rupees, day 3 6 rupees, day 4 8 rupees. அது மாதிரி 2 2வாக நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா டே 10 வந்து உங்கள் உண்டியலில் மொத்த அமௌண்ட்டாக எவ்வளோ இருக்குன்னா 110 ரூபாயில் வந்து நிற்கும். எப்போ? டே 10ல். அதே டே 20ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 420 rupees வந்து நிற்கும். சப்போஸ் டே 28ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 212 ரூபா வந்து நிற்கும். இதே டே 30ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 930 rupees வந்து உங்கள் உண்டியலில் இருக்கும். நீங்கள் வந்து 2 2 ருபீஸாக டெய்லி ஆட் பண்ணிகிட்டே வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 30 நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 930 rupees. அதே நீங்கள் ஒரு 50 நாள் 60 நாள் கூட இல்லை, ஜஸ்ட் 50 நாள் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 2560 ரூபாய். கிட்டத்தட்ட என்ன 2 மாதத்துக்கு 10 நாள் முன்னாடி கம்மியாக சேவ் பண்ணிங்கன்னா 2550 ரூபா வந்து நிற்கும். இதே 100 நாள் 100 டேஸ் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 10,000 ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் நிற்கும். ஜஸ்ட் ஒரு 3 மாதத்தில் 3 months 10 டேஸில் வந்து உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் 10,100 ரூபாய் வந்து இருக்கும். ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ணலாம் நம்ம கேர்ள்ஸ். இப்போ கடைக்கெலாம் போகிறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, இப்போ 50 ரூபாய்க்கு பொருள் 50 ரூபா வச்சுருக்கீங்க.
ஒரு கடையில் போய் ஒரு 47 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு 3 ரூபாய் இருந்தாலும் அதை தூக்கி உண்டியலில் போட்டீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு குட்டி சேவிங் தானேங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குட்டி குட்டி அமௌண்ட்டுமே சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதே ஒரு 150 நாள் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா 22,650 ரூபா இருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில். இதே 300 நாள் சேவ் பண்ணிங்கன்னா 90,300 ரூபாய் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னா 1,33,590 ரூபாய். யாருங்க கொடுப்பா நம்மளுக்கு? நம்ம இந்த குட்டி குட்டி சேவிங்ஸும் கண்டிப்பாக பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு சேவிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் என்னென்ன சேவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுவுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோப் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், and then subscribe. Thank you.